இந்த குழம்பு பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுருக்கேன். பேன் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா ஒரு ஹாஃப் டீஸ்பூன் சோம்பு, ஒரு ரெண்டு கொத்து கருவேப்பிலை உருவி சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வரத்துக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இந்த வெங்காயத்தை நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துட்டு இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு புளி தண்ணிலாம் நம்ம எதுவுமே சேர்க்க போகிறது கிடையாது. ஸோ தக்காளியில் உள்ள புளிப்பு மட்டும்தான். ஸோ வந்து ஒரு நாலு பெரிய பழுத்த தக்காளியை நல்லா கையிலே மசிச்சுட்டு சேர்த்துருக்கேன். இப்போ இந்த தக்காளியும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா இதில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்சி குழம்பு மசாலா தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மசாலா தூளை லைட்டாக வதக்கி விட்டுக்கலாம். ரொம்பலாம் வதக்கிறாதீங்க, ஒரு மாதிரி புளிக்குழம்பு டேஸ்ட்டுக்கு வந்துடும். ஸோ லைட்டாக அப்படி கலந்து விட்டால் போதும். இப்போ இதில் காய் சேர்த்துக்கலாம். காய் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய், முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு இது மூணு தாங்க சேர்க்கணும். வேறு எந்த காயுமே சேர்த்துடக்கூடாது. நீங்கள் தனித்தனியாக கூட சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் ஒரு வாட்டி, முருங்கைக்காய் ஒரு வாட்டி, உருளைக்கிழங்கு இந்த மாதிரி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். அதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ இந்த காயெல்லாம் சேர்த்து உடனே நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போது குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இந்த குழம்பு கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். ஸோ நீங்கள் அதுக்கு தகுந்தாப்புல நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருக்கோம். ஸோ ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இந்த குழம்பு நல்லா கொதிஞ்சு வரணும். அதுக்கு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிய விட்டு எடுத்துக்கோங்க. பாருங்கள், காயெல்லாம் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் நல்லா வெந்து நாலு சைடு எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் தேங்காய் பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். தேங்காய் பார்த்தீங்கன்னா ஒரு கால் மூடி தேங்காய் எடுத்து அதில் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் கசகசா சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி சேர்த்துருக்கேன். அதுக்கப்புறமா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து நல்லா வேக வச்சு அந்த தண்ணியோடு சேர்த்துக்கோங்க. இந்த பொரிச்ச குழம்புக்கு மெயினே வந்து இந்த பாசிப்பருப்பு தான். இப்போ இது எல்லாத்தையும் உடம்பு நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு குழம்பு நல்லா கொதிஞ்சு எண்ணெய் தெளிஞ்சு வரணும்.
பாருங்கள், குழம்பு நல்லா கொதிஞ்சு நல்லா எண்ணெய் தெளிஞ்சு வந்துருச்சு. இப்போ இதில் கடைசியாக நல்லா ஒரு கொஞ்சம் நல்லா கொஞ்சம் அதிகமாகவே கொத்தமல்லி தழை எடுத்து நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்மளோட சுவையான பொரிச்ச குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. Thank you.